Perfect. Perfect. Perfect.
இன்றைக்கி நம்ம சிம்பிளான fish fry எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக மீனை வறுக்கும் போது ஃபர்ஸ்ட் வர மிஸ்டேக்கே மசாலா உதிர்றது தான். ஆனால் மசாலா உதிராமல் தோசைக்கல்லில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் கடைகளில் கிடைக்கிற அதே டேஸ்டில் கடற்கரை meen varuval எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
Hi everyone, welcome to Priyanka Hot Food. இப்போ ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் அதுக்கு நான் ஒரு கிலோ அளவுக்கு மீன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒவ்வொரு மீன்லையும் கத்தியால் கீரல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கீரல் போட்டுட்டு மசாலா தடவுறப்ப உள்ளேயும் அந்த மசாலா நல்லா ஊறி டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி எல்லா மீன்கள்லையும் கீரல் போட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த உப்பும் மஞ்சத்தூளும் நல்லா மீனில் அப்சர்வ் ஆகுற மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தடவுனதுக்கப்புறமா இது அப்படியே ஊறிட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மீனுக்கு தேவையான மசாலா செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு ஜாரில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அஞ்சு ஆறு பூண்டு பற்கள் அதோட தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், இதை எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், இதையும் அது கூடவே சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்துட்டு meen varuval வெளியே நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்காக ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கலாம். கடைசியாக இதில் ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கோங்க.
இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான தண்ணியை சேர்த்துட்டு கெட்டியான பேஸ்ட் பதத்துக்கு இந்த மாதிரி அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ நம்ம உப்பு சேர்த்து ஊற வச்சிருக்கிற மீனில் இந்த மசாலாவை சேர்த்துக்கணும். நான் வந்து கொடுவா மீன் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மீனில் வேணாலும் செய்யலாம். இந்த மீன் வறுவலை இதே மசாலா வச்சு எந்த மீன்லையும் செய்யலாம். டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி மசாலாவை எல்லா மீன்லையும் தடவி விட்டுக்கோங்க. நம்ம கீரல் போட்ட இடத்துலையும் உள்ளேயும் நல்லா இந்த மசாலாவை தடவிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு மீனில் எல்லா இடங்கள்லையும் படுற அளவுக்கு நல்லா தடவிக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி. இப்போ எல்லா மீன்லையும் மசாலாக்களை ஃபில் பண்ணதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு மணி நேரத்துக்கு மூடி போட்டு அப்படியே விட்டுருங்க. இது நல்லா ஊறி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்லை, வெளியவே இருக்கட்டும். நல்லா ஊறி வந்ததுக்கப்புறமா ஒரு தோசை டவா எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ப்ரெஸ் பண்ணி வச்சுருக்கேன். டவா நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி மீனை உள்ளே சேர்த்துடுங்க. இப்போ இது வறுக்கிறதுக்கு மீன் மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்ததும் மூடி போட்டு மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு மீனை இன்னொரு சைடும் திருப்பி போட்டுக்கோங்க. நம்ம இந்த மாதிரி மூடி போட்டு வேக வைக்கிறப்ப மீனோட மேல் பகுதியும் மசாலா வெந்திருக்கும். அதனால் திருப்பி போடுறப்ப மீனில் இருக்கிற அந்த மசாலா டவால உதிராமல் ஒட்டாமல் இருக்கும். இப்போ திருப்பி போட்டு வேக வைக்கிறப்ப மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லையும் லோ ஃப்ளேம்லையும் மாற்றி மாற்றி வச்சுட்டு வேக வச்சுக்கலாம். மீன் முழுமையாக வெந்ததுக்கப்புறமா நம்ம வெளியே எடுத்துடலாம். நல்லா வெளியே கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இதே மாதிரி ஒவ்வொரு பேட்ச் வைஸாக எல்லா மீன்களையும் வறுத்து எடுத்துருங்க. இப்போ இந்த மீன் நல்லா வெந்துடுச்சு. இதை வெளியே எடுத்துக்கலாம். இதே மாதிரியே மீதம் இருக்கிற எல்லா மீன்களையும் நம்ம டவாவோட சைஸை பொறுத்து ரெண்டு மூணு மீன்களாக வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். நீங்களும் இதே மாதிரியே மசாலா செஞ்சு மீனை வறுத்து பாருங்கள். மசாலா கொஞ்சம் கூட உதிராமல் ரொம்ப சுவையாக இருக்கும். இரும்பு தோசைக்கல்லில் செய்கிறதா இருந்தாலும் இதே மெத்தட்லையே வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட ஒட்டாது. இரும்பு கல்லில் மீனை வறுக்கிறப்ப கொஞ்சமாக சோம்பு தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா மீனை வறுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக வரும்.
அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக meen varuval செஞ்சுருக்கோம். எவ்வளோ கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கு மட்டுமில்லை, டேஸ்ட் வைஸும் அப்படியே கடற்கரை பீச்சில் கடைகளில் கிடைக்கிற அதே மாதிரியே இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குதுன்னு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் இந்த மீன் வறுவலை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
இந்த meen varuval உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் பிரியங்கா ஹாட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.